Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்ட் டைமாக ஜாப் தேடிட்டு இருக்கவங்க இந்த வீடியோ பாருங்கள். Work from home job தான். வீட்டில் இருந்துக்கிட்டே ஜஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, சின்ன பசங்களுக்கு மட்டும் நீங்கள் ட்ரைனிங் எடுத்து கொடுக்குறது மூலிமா பெர் மந்த்துக்கு 25,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இருக்கிறதுலே ரொம்ப பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ எல்லாருமே இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து இருக்கீங்க, இல்லை ஜாப் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களாலையும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கிற முடியும். நல்ல ஒரு இன்கமும் நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஓகேங்களா? இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ந்து போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகேங்களா? சரி வாங்க, இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனியோடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிளானட் அப்படிங்கிற கம்பெனியில் தான் ரெக்ரூட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த கம்பெனியில் பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்ன பொசிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க அப்படின்னா இங்கிலீஷ் டீச்சர் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஷிஃப்ட் வந்து டே ஷிஃப்ட்டும் இருக்கும், நைட் ஷிஃப்ட்டும் இருக்கும்னு சொல்கிறாங்க. முழுக்க முழுக்க இந்த ஜாப் வந்து ரிமோட் தான். நீங்கள் கம்பெனி போகணுங்கிற அவசியம் கிடையாது. வீட்டில் இருந்துக்கிட்டே உங்ககிட்ட கண்டிப்பாக லேப்டாப் இருக்கணும், நல்ல ஒரு நெட் கனெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா இதில் வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு எலிஜிபிள் ஆயிருவீங்க. இது மூலியமாக நீங்கள் வந்து இன்கமும் பார்க்க முடியும். ஷிஃப்ட் டைம் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள், ஃபிக்ஸபிள் டைம் தான். கீழே வந்து ஒரு மூணு விஷயத்தை வந்து கொடுத்துருக்காங்க. Teaching kids from first standard to 8th standard using Planet learning methodology அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. Talking demo classes for new parents and kids. பேரண்ட்ஸ்க்கும் கிட்ஸுக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Sharing the feedback with team on the kids and பேரண்ட்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அன்னன்னைக்கு நடக்கக்கூடிய கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை எடுக்க போகிறீங்க, அந்த பேரண்ட்ஸ்கிட்டே நீங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. உங்களுடைய ரோல் என்ன அப்படின்னா டீச்சர்ஸ் ப்ரைவேட் ஓனர். அதாவது நீங்கள் வந்து ஒரு டியூஷன் தான் வீட்டில் வந்துட்டு எடுக்க போகிறீங்க. கண்டிப்பாக இப்போல்லாம் எனக்கு தெரிஞ்சு டிகிரி படிச்சுட்டு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸில் நிறைய பேர் எடுத்துகிட்டு இருக்காங்க. வேதாந்த் இருக்குது, அதுக்கப்புறம் அந்த பைஜூஸ் இருக்குது. இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபரை ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை விட அடிஷ்னலாக நீங்கள் வந்து இதையும் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல பெனிஃபிட் நம்மளுக்கு நிறைய இருக்குது. பெர் மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலரி இருக்குது. அதை தாண்டி உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டில் வந்து இன்க்ரிமெண்ட் இருக்கும், இன்சென்டிவ் இருக்கும், இதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் போனஸ் இதெல்லாம் உங்களுக்கு வந்து கொடுப்போம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம வந்து பின்னாடி பார்க்கலாம். இண்டஸ்ட்ரி டைப் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன், டீச்சிங், ட்ரைனிங் சொல்லியிருக்காங்க. ஃபங்க்ஷனல் ஏரியா வந்து teaching, education, training, counselling. Employment type full time, part time. நீங்கள் பார்ட் டைமாகவும் இதில் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம், ஃபுல் டைமாகவும் ஒர்க் பண்ணலாம். ஃபுல் டைமாக ஒர்க் பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு இன்கம் கொஞ்சம் உங்களுக்கு அடிஷ்னலாகவே கிடைக்கும். ரோல் கேட்டகரி வந்து எஜுகேட்டர் தான். நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எஜுகேட் தான் பண்ண போகிறீங்க.
எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா UG any graduate in any specification சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பிஜியில் வந்து any graduate in the any specification, post graduate not ரெக்ரூட்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கீ ஸ்கில் வந்து teaching, private tutor, online teaching சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே தான் வந்து ஜஸ்ட்டு டியூஷன் எடுக்க போகிறதுனா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க, டவுட்ஸ் கேட்பாங்க, அதை நீங்கள் வந்து கிளியர் பண்ண போகிறீங்க. இங்கிலீஷில் வந்து நல்லா இருக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இங்கிலீஷ் தனியாக எடுத்து நீங்கள் படிச்சிருந்தீங்க டிகிரியில் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கிராமர் இருக்கும், நிறைய விஷயங்கள்லாம் இருக்கும்ல. அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் எடுத்துக்கிட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சொல்ல போகிறீங்க. ஜாப் டைப் வந்து ஃபுல் டைமாகவும் இருக்குது, பார்ட் டைமாகவும் இருக்குது. சேலரி வந்து 25,000 வந்து பெர் மந்த்து சொல்லியிருக்கிறாங்க. பெனிஃபிட் வந்து என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். Fixable schedule, work from home schedule தான். Day shift, evening shift, fixable shift, morning shift, night shift, rotational shift, UK shift, US ஷிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு 7-8 விதமான ஷிஃப்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சப்ளிமெண்டல் பே வந்து ஓவர் டைம், அதாவது நீங்கள் ஓட்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அதை தனியாக உங்களுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் போனஸ் இருக்கும், ஷிஃப்ட் அலோன்ஸ் இருக்கும். கண்டிப்பாக இதுக்கு வந்து நீங்கள் பேச்சுலர் வந்து டிகிரி வந்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நீங்கள் கரண்ட்டாக வந்து இப்போ போன 2020 முடிச்சிருந்தீங்க கிராஜுவேட் அப்படின்னாலும் இந்த ஜாபுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். முழுக்க முழுக்க இது வந்து பார்த்தீங்கன்னா ரிமோட் தான், ரிமோட்டில் தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க. இதுக்கு அப்ளை பண்ணுற லிங்க் வந்து வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். இப்போ எப்படி இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டெமோ நம்ம வந்து பார்க்கலாம். கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் தான் நீங்கள் வந்து ஒர்க் அப்ளை பண்ண போகிறீங்க. இது மேலே வந்து ஒரு சில நோட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. கம்பெனியோடைய பேர் வந்து planetspark.in அப்படிங்கிற வெப்சைட்லேருந்து தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல உங்களுடைய பேர், சாரி உங்களுடைய மெயில் ஐடி, கரண்ட்டாக நீங்கள் என்ன மெயில் ஐடி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மெயில் ஐடி கொடுங்க. உங்களுடைய பேர் ரெஸ்யூமில் எப்படி இருக்கோ அந்த பேரை கொடுங்க. உங்களுடைய ஃபோன் நம்பர், ஏன்னா அந்த மெயில் ஐடியும் ஃபோன் நம்பரும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக போட்டுக்கோங்க. இந்த ஜாப் வந்து உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுறதுக்கு, உங்களை இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி மொபைல் மூலியமாக மோஸ்ட்லி வந்து பண்ண மாட்டாங்க, மெயில் தான் உங்களுக்கு பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து மெயில் போட்டுக்கோங்க. மோர் தென் உங்களுக்கு வந்து ஏஜ் வந்து என்னவா இருக்குது, மோர் தென் 23 இயர்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க, இல்லை லெஸ் தென் இருக்கான்னு கேட்குறாங்க. அதை நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 23 வயசுனா வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டீச்சர்ஸ், கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான பீப்புளாக இருப்பாங்க அப்படிங்கிறதாக இந்த இடத்துல சொல்கிறாங்க. நீங்கள் வந்து உங்களோட ஏஜ் லிமிட் என்னவோ நீங்கள் அதை வந்து இடத்துல கொடுத்துக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் வந்து மேலாக ஃபீமேலான்னு கொடுத்துக்கோங்க. இந்த ஜாபுக்கு மேலும் அப்ளை பண்ணிக்கலாம், ஃபீமேலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல please select your subject preference சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் வந்து இங்கிலீஷா இல்லை மேக்ஸா இல்லை இங்கிலீஷான்னு சொல்லி கேட்டுருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னவோ அதை நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். I can teach English அப்படிங்கிற நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல how many years of overall teaching experience சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இந்த டீச்சிங் ஃபீல்டில் நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணியிருக்கலாம், ஜஸ்ட்டு வந்து ஒரு ட்ரெயினராக கூட இருந்திருக்கலாம், ஒரு இன்ஸ்டியூட்டில் ஒர்க் பண்ணியிருக்கலாம், இல்லை வந்து நீங்கள் வந்து ஒரு டியூஷன் எடுக்கிறப்ப வீட்டில் பண்ணியிருக்கலாம். அது வந்து உங்களுக்கு என்ன எவ்வளோ அளவுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து மோர் தென் 3 இயர்ஸா இல்லை வந்து 1 இயர்ஸான்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ப்ளீஸ் செலக்ட் இந்த இடத்துல அப்ராக்சிமேட்லி ஆப்ஷன் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். I can teach 1 to 3rd கிரேட்ஸ்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த மாதிரிலாம் இருக்குது. இதில் உங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த பிளானட் பார்க்கில் நீங்கள் எத்தனை மணி நேரம் ஒரு நாளைக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க, ஒர்க் பண்ண போகிறீங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் வந்து 5 ஹவர்ஸ் நீங்கள் இங்கே கொடுத்தீங்கன்னா பார்ட் டைமாக உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இல்லை 1 ஹவர்னால் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு. லாஸ்ட்டு கொஸ்டின் வந்து ஒன்று கேட்டிருக்காங்க பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்டை வந்து நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் இல்லாமல் இருக்கலாம். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது வந்து வேலை தேடிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுடைய பேர், அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் இந்த இடத்துல ஃபில் பண்ணி முடிச்சுட்டு சப்மிட் அப்படிங்கிற கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அவங்களுக்கு சென்ட் ஆயிரும். அவங்க வியூ பண்ணி பார்த்துட்டு எப்போ வந்து அவங்க வந்து இன்டர்வியூக்கு வந்து கண்டிப்பாக இது இன்டர்வியூமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் இன்டர்வியூவாக தான் இருக்கும். பேசிக்காக வந்து என்ன படிச்சிருக்கீங்க, எப்படி இருக்குது அப்படிங்கிறத கேட்பாங்க. ரொம்பலாம் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம் வேண்டாம். ஏன்னா இது அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கவர்மெண்ட் ஜாப் அந்த மாதிரிலாம் கிடையாது இல்லையா? அதனால தான் சொல்கிறேன். ஜஸ்ட்டு ஓரலாக ஜென்ரல் நாலேஜ் இருக்கா அவங்கக்கிட்ட அப்படிங்கிற டெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த இன்டர்வியூவில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து மெயில் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஜாப் வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு என்றைக்கு சொல்கிறாங்களோ அன்னையிலேருந்து நீங்கள் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஒரு 2 நண்பர்களாவது வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. All the best. Thank you.